நீங்கள் ஒரு அவுன்ஸ் வந்து ஆய்வு மொழிங்கன்னா அதனால் அனைவருக்கு வணக்கம் என் பேர் புல்டன் ஃபிஷின் பாதி மாநகர் நாற்பத்தாறாவது வருடம் அஇஅதிமுக பொறுப்பில் இருக்கேன் பயணிச்சு நம்ம பாத்தி வந்து இரண்டு வருடமாவது ஒரு பிரச்சனை நிலவிக்கே புது குடிநீர் போட்டு கொள்ள இருக்க ஒரு வீட்டுக்கு தலா இருபத்தி நான்காயிரம் ஒரு இரநூத்தி வீட்டுக்கு மேலே பிரிச்சுட்டு அவங்களுக்கு ரசீதனம் கொடுக்கல அந்த மக்களை ஏமாற்றி வராங்க துணை மேரு துணை மேருடைய கணவர் ஏமாற்றி வராங்க இதை பற்றி கேட்கும் போதெல்லாம் ரெண்டு மாதத்துல நான் பண்ணி தந்துடுறேன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க மாநகராட்சியில் மாதம் மாதம் இருபத்தஞ்சி பேருக்கு தான் காடு போட படம் ஒரு பொய்யான ஒரு அலாட்மெண்ட்டை தகவல் கொடுத்துட்டு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க இப்போ நான் கமிஷனுக்கு வந்து ஒரு லெட்ரு கொடுத்துருக்கேன் பாதிக்கப்பட்ட மக்கள் ஒரு ஆள் ஒரு வீட்டுக்கு இருபத்தி நாலாயரூவா கொடுத்துருக்காங்க மொத்தம் அறுபது லட்ச ரூபாய்க்கு மேலே மக்கள் இழந்திருக்காங்க இது பெரிய இமாலய ஊழல் இந்த ஊழலை உடனே ஒரு ஆய்வுக்குழு ஏற்பாடு பண்ணி யார் யாருக்கு பைப் லைன் போட்டு காடு வராமல் இருக்குது ரசித்து வராமல் இருக்கின்ற முறையாக பரிசோதித்து உடனடியாக ஆய்வு செய்து மக்களுக்கு நியாயத்தை கிடைப்பதற்கு நியாயம் கிடைப்பதற்காக மதிப்புக்குரிய ஆணையர் அவர்களை சந்தித்து மனு கொடுத்துருக்கேன் மக்களுக்கு நியாயம் கிடைக்கின்ற நம்புகிறேன் மிக விரைவில் மக்களுக்கு எல்லாருமே ஒரிஜினல் காடு போட்டு கொடுப்பாங்க என நம்பிக்கை இருக்குது மேலும் இது தவறும் பட்சத்தில் இது பொதுநலக்காக என் சொந்த செலவில் மக்களுக்காக என் மண்ணின் மக்களுக்காக ஏமாந்த மக்களுக்கு நியாயம் கிடைக்கும் வரை போராட்டத்திலும் தயாராக இருக்கிறேன் நீதிமன்றம் சென்றும் நியாயம் கிடைப்பதற்கும் நான் தயாரிப்பேன் என்று தரத்தில் தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் பார்த்தி மன்னர் ஒன்று ரெண்டு ஆறு நம்ம ஆறாம் தெரு பன்னெண்டு தெரு இருக்கு ஆறு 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 தெரு இருக்குது அதுக்கப்புறம் இந்திரா நகர் சார்ஜ் ரோட் தொடர்ச்சி பாடித்தெரு வேளாங்கண்ணி மாதா பிவிஆர்புரம் புல் தோட்டம் தாமஸ் நகர் மொத்தம் சுற்றி இருக்க பகுதிக்குள்ள நாற்பத்தாறாம் பகுதிக்கு அடங்கும் அடங்கும் இதில் எல்லா பகுதியிலையுமே கொஞ்சம் கொஞ்சம் பேருக்கு கொண்டு பைப்லைன் போட்டு பாடுபடுதாமே இதை நிபுண குழு தனி ஆய்வு குழு போட்டு விசாரித்தாங்கன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய ஊழல் இதில் தெரியும் இது முப்பது வருட காலமாகவே இந்த மிரட்டல் நடந்துக்கிட்டே இருக்குது மக்கள்கிட்ட காசு இது வரைக்கும் கவர்மெண்ட்டுக்கு மாநகராட்சிக்கு இந்த வாடகை வச்சு பல கோடி லாஸ்ட் தான் குடிநீரில் அதை நான் இந்த தருணத்தை தெரிஞ்சுக்கிறேன் மேயர் அவர்களும் கமிஷனவர்களும் இது தனிப்பட்ட கவனம் எடுத்து உடனடியாக ஆய்வு மேற்கொண்டு மக்களுக்கு பணம் வாங்கிய மக்களுக்கு ரசீது போட்டு காடு போட்டு கொடுத்து அவர்களுக்கு நியாயம் கிடைக்க வழிவகை செய்யணும்னு கேட்டு